Hello friends, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு இன்ஸ்டன்ட் க்ளோ கொடுக்குற ஒரு face pack தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுவும் அது அந்த வீட்டிலே வந்து நம்ம செஞ்சு அதை யூஸ் பண்ணிக்கலாம். அது என்ன face pack அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அது என்ன தான் வந்து face pack அப்புறம் வீட்டிலே எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ பார்க்கலாம். இது வந்து பச்சை பயறு வச்சு நம்ம செய்யணும். பச்சை பயிரை வந்து நீங்கள் கடையில் வந்து நீங்கள் வாங்கிட்டு அதை நல்லா நீங்கள் அரைச்சி இந்த ஸ்டெப்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் அதை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு இன்ஸ்டன்ட் க்ளோ கொடுக்கும். உங்களுக்கு வந்து பார்லர் இல்லை ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து உங்களுக்கு பார்லர் பண்ணி விட்றாங்க அப்படி அந் அங்கெல்லாம் போகிறதுக்கு எனக்கு டைமே இல்லை, வீட்டிலே தான் எனக்கு பண்ண டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இதை இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ஒரு இன்ஸ்டன்ட் க்ளோ உங்களுக்கு கொடுக்கும். இல்லை நீங்கள் வந்து இன்னும் ஒன் ஹவர் டூ ஹவரில் நீங்கள் நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகிறீங்க, உங்கள் ஃபேஸ் ரொம்ப ஆயிலியாக டல்லாக இருக்குன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா, அதாவது இந்த இன்க்ரீடியன்ட் நீங்கள் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா வந்து ஒரு இன்ஸ்டன்ட் க்ளோ வந்து உங்களுக்கு கிடச்சிரும். அப்புறம் நீங்கள் வந்து பார்லருக்கும் போக தேவையில்ல, வேறு எங்கேயுமே போக தேவையில்ல. வீட்டிலே இனிமேல் நீங்கள் வந்து ஃபேஷியல் வந்து பார்லரில் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு எ எப்படி நம்ம வந்து இதை பண்ணுறது அப்படின்னா வந்து பச்சை பயிர் பவுடர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ந கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடைங்களில் அவங்க தருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா என் வீட்டிலே பச்சை பயிறு இருக்குன்னா அதை வந்து நல்லா ஃபைனாக நீங்கள் அரைச்சிக்கணும். அரைகுறையாக அரைச்சிட்டிங்கன்னா அந்த சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸ்லாம் உங்களோட ஃபேஸில் வந்து ஸ்க்ராச்சஸ் உண்டாக்கிரும். அதனால நீங்கள் வந்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். அப்புறமா நீங்கள் வந்து அந்த ஜெலிக்கிறத வச்சு நல்லா நீங்கள் ஜெலிச்சிக்கணும். அப்போ தான் நீங்கள் எவ்வளோ நல்லா அரைச்சிருந்தாலும் அந்த ஸ்மால் ஸ்மால் பார்ட்டிகல்ஸ்லாம் நீங்கள் வந்து அதில் வந்துடும். ஸோ இப்போ வந்து அதை இந்த வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் அதை எப்படி பண்ணணும்னா வந்து பச்சை பயிறு உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை நல்லா நீங்கள் வந்து ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிக்கணும். அது கழித்து நீங்கள் வெயிலில் வந்து காய வச்சுட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் காமிச்சிருக்க மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கணும். அது கழித்து நீங்கள் வந்து அதை வந்து ஜெலிக்கிறத வச்சு நல்லா ஜெலிச்சிட்டு அந்த கீழே வருதுல அந்த பவுடர், அந்த பவுடரை மட்டும் தண்ணியில் வந்து கலந்து நார்மல் வாட்டரில் கலந்து நல்லா வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு திக்காக வந்தது கழித்து நீங்கள் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் வச்சுட்டு அது நல்லா காஞ்சதும் நீங்கள் வந்து வாஷ்ரூம்க்கு போயிட்டு ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி செகண்ட்ஸ் வரைக்கும், செகண்ட்ஸ் தான், டுவெண்ட்டி டு தேர்ட்டி செகண்ட்ஸ் வரைக்கும் நீங்கள் நல்லா வந்து ஜென்டிலாக, அதாவது மென்மையாக வந்து சாஃப்டாக நீங்கள் வந்து அதை ஸ்க்ரப் பண்ணணும். ரொம்ப ஹார்ஷாக பண்ணிட்டீங்கன்னா வந்து உங்கள் ஃபேஸ்க்கு டேமேஜ் வந்துடும். அதனால் வந்து சாஃப்டாக பண்ணணும், ஜென்டிலாக பண்ணணும். ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி செகண்ட்ஸ் வரைக்கும் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் ஃபேஸை வந்து நல்லா நீங்கள் வந்து வாட்டர் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். இது வந்து வீக்லி ட்வைஸ் இல்லைன்னா த்ரைஸ் இல்லைன்னா எங்கேயாவது வெளியில் நீங்கள் போகிறீங்கன்னா அப்போ கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் இதை வந்து குழந்தைங்களுக்கு கூட யூஸ் பண்ணுறாங்க. எப்படின்னா வந்து இதை வந்து ஒரு பவுலில் போட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த பவுடரை போட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதை ஒரு பேஸ்ட் மாதிரி வந்து ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்ட்க்கு ஆக்கிட்டு அது கழித்து அவங்க அதை எடுத்து குழந்தைங்களுக்கு வந்து சோப்புக்கு பதிலாக இதை வந்து அவங்க யூஸ் பண்ணி குளிப்பாட்டி விடுவாங்க. அப்போ தான் அவங்க அந்த குழந்தைங்களுக்கு வந்து வளர வளர கலர் வந்து இம்ப்ரூவ் ஆகும். உங்கள் வீட்லேயும் வந்து குழந்தைங்க இருக்காங்கன்னா இதை இதை நீங்கள் யூஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து குளிப்பாட்டி விடலாம். வீக்லி ஒன்ஸ் வந்து இதை நீங்கள் யூஸ் பண்ணி குளிப்பாட்டி விட்டிங்கன்னா அவங்களுக்கும் வந்து கலர் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இப்போ வந்து இதை வந்து நீங்கள் ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் வந்து நீங்கள் இதை போட்டு க்ளோஸ் பண்ணிடணும். வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா ட்வைஸ் நீங்கள் வந்து அதை ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி வாட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணி உங்கள் ஃபேஸில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது நீங்கள் வந்து வெளியில் போகிறப்போ கூட பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒரு இன்ஸ்டன்ட் க்ளோ கிடைக்கும். இதை வந்து நிறைய பேர் அவங்க குழந்தைங்களுக்கு இல்லைன்னா அவங்களே கூட ட்ரை பண்ணி ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி உங்களுக்கு ஒரு குட் ரிசல்ட் வந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் உங்களோட உங்களுக்கு எப்படி வந்து அது வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பின் பண்ணுங்கள். ஸோ இது வந்து எல்லோரும் யூஸ் பண்ணுறாங்க. நீங்களும் இதை வந்து இஷ்டப்பட்டீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் நான் சொன்ன மாதிரி வீட்டிலே நீங்கள் வந்து அரைச்சி வீட்டிலே அரைச்சி அதை ஃபைன் பவுடர் ஆக்கி ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிவிட்டு அது கழித்து ஒரு ஸ்பூன் வாட்டர் கூட ஆட் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை ஸ்கின், உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் மில்க்கு இல்லைன்னா கர்டு கூட ஆட் பண்ணி நீங்கள் வந்து இதை ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணி நீங்கள் வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye, thank you.